ஒன்பதுலேருந்தே பாருங்க. அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று அறியீர்களா? வஞ்சிக்கப்படாதிருங்கள். வேசி மார்க்கத்தாரும் விக்கிர ஆராதனைக்காரரும் விபச்சாரரும் சுய புணர்ச்சிக்காரரும் ஆண் புணர்ச்சிக்காரரும் திருடரும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை. உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள். ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்கள் ஆக்கப்பட்டீர்கள். And such were some of you, but you are washed, but you are sanctified, but you are justified in the name of Lord Jesus and by the Spirit of our God. பார்த்தீங்களா, நம்ம வந்து இங்கே வந்து சாங்டிஃபிகேஷனும் அவர் தான் நம்மளை பண்ணுறார், அவர் நம்மை பூர்ணப்படுத்துகிறார். ஸோ இது இது எப்படி அஹ், இருக்கிறது, இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறபடி ஒரு அஹ், காரியத்தை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம மோடிஜி இப்போ வந்து பிரைம் மினிஸ்டராக இருக்கிறார். ஓ, கொஞ்சம் காலங்களுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி நா- நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை மன்மோகன் சிங் அஹ், பிரதமராக இருந்தார். மன்மோகன் சிங் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்கலை, பொலிட்டிக்கல் ஃபீல்டில் அவர் வந்து அஹ், பிரயாணம் பண்ணலை. அவர் வந்து அவரோட கேரியர் வந்து பொலிட்டிக்கல் பொலிட்டிஷியன் கிடையாது. அவர் ஒரு எக்கனாமிஸ்டாக இருந்தார், எக்கனாமி அட்வைசராக இருந்தார். கடைசியில் வந்து ரிசர்வ் பேங்க் கவர்னராக இருந்தார். ஆனால் மோடிஜி வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டியில் சேர்ந்து ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடியே கடினமாக உழைத்து அந்த அவர் வந்து எம்எல்ஏ ஆனார் குஜராத்தில். திருப்பி அங்கே வந்து சீஃப் மினிஸ்டர் ஆனார். மூணு முறை சீஃப் மினிஸ்டராக இருந்தார். அதுக்கு பிறகு தான் பிரைம் மினிஸ்டருக்கு அவரை நாமினேட் பண்ணாங்க. எலெக்ஷனில் அவர் ஜெயித்து அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆனார். ஸோ இப்படி அஹ், தான் பிரைம் மினிஸ்டர் ஆக வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்கும் இது இந்த சான்ஸ் உண்டு. அவங்க ஏதாவது ஒரு பார்ட்டியில் ஜாயின் பண்ணி அந்த பார்ட்டியில் மேல்நிலைக்கு வந்து அவருடைய ஆட்சி ஆட்சி செய்யும்படி அவர் தெரிந்தெடுக்கப்படுவானால் அவர் அந்த கட்சியின் மூலமாக அவர் அஹ், நாட்டினுடைய பிரதமராக முடியும். ஆனால் மன்மோகன் சிங் பிரதமர் ஆனது என்னவென்றால், அந்த அஹ், காலத்திலே காங்கிரஸ் ஜெ- அஹ், ஜெயித்தது. ஆனால் காங்கிரஸில் தலைவியாக இருந்த சோனியா காந்தி அஹ், பிரதமராக பதவி எடுக்க முடியாத சூழ்நிலை வந்தது. அப்போது அவங்க வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் செலக்ட் பண்ணாங்க. ஆஹ் அவ அது- அப்போ மன்மோகன் சிங் அதில் செலக்ட் ஆனார். செலக்ட் ஆகி அவரை அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க, அவரை நாமினேட் பண்ணாங்க. அவரை தி- திருப்பி ராஜ்யசபா மூலமாக எம்பி ஆக்குனாங்க. ஆனால் வந்து அவரை நாமினேட் பண்ணி அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டார். இப்போ பிரைம் மினிஸ்டர் ரெண்டு பேரும் ஆகிறது ஒரு ஆள் உழைத்து ஐம்பதோட உழைப்பின் மூலம் பிரைம் மினிஸ்டர் ஆகியிருக்கார். ஒரு ஒரு எந்த உழைப்பும் உழைக்கல, அவர் நான் பிரைம் மினிஸ்டர் நாமினேட் பண்ணப்பட்டு பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்டுக்கு வந்துட்டார். இந்த இந்த பிரைம் மினிஸ்டர் போஸ்டாவது ஒரு ஒரு உழைச்சி அவர் வந்து அஹ், வரலாம். அது வந்து எல்லாருக்கும் அந்த ஆப்ஷன் இருக்குது. ஆனால் இந்த நாமினேட் பண்ணதில் இந்தியாவில் வந்து நூறு கோடி மக்கள் அந்த சமயத்தில் இருந்திருப்பாங்க. அந்த மக்கள் இப்போ நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்காங்க. இதில் உள்ள எ- எ- யாராவது ஒரு மனிதனுக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். அது வந்து நாமினேட் பண்ணப்பட்டால் தான் அது கிடைக்கும். அது வந்து வெரி ரேர் சான்ஸ். அப்போ அது ஒருவரும் பண்ண ம- முடியாது. அது என்றால் அ- இதாவது கிடைக்கும் சான்ஸ் இருக்குது. ஆனால் பரிசுத்தமாகிறது எந்த மனிதனாலும் கூடாத காரியம் என்று வேதத்தில் நிரூபிக்கப்பட்டிருக்கு. தன்னைதானே பரிசுத்தமாக்க ஒருவராலும் முடியாது, ஒருவராலும் கூடாது. அதனால தான் இயேசு கிறிஸ்துவை வந்து சொல்றார், நானே வழி, சத்தியம், ஜீவன், என்னை அன்றி ஒருவனும் பிதாவிடத்தில் பிதா.